வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன் தலைப்புச் செய்திகள் சுதந்திர தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரவு ஏழு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார் ஜீவன் இயக்கம் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாட்டில் உள்கட்டமைப்பு வசதிகள் பெருமளவுக்கு மேம்படுத்தப்பட்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் மலைவாழ் மாணவர்கள் மருத்துவ படிப்பில் சேருவதற்கு அஇஅதிமுக முயற்சி எடுக்கும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் சிங்கப்பூர் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அபினவ் சஞ்சீவ் மணீஷ் சுரேஷ்குமார் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது இனி விரிவான செய்திகள் சுதந்திர தினம் நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரவு ஏழு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார் குடியரசுத் தலைவரின் உரை ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் ஒலிபரப்பாகிறது அதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவரின் உரை மாநில மொழிகளில் தூர்தர்ஷன் தொலைக்காட்சியின் பிராந்திய அலைவரிசைகளில் ஒலிபரப்பாக உள்ளது அத்துடன் குடியரசுத் தலைவரின் உரை ஆகாஷ்வாணியின் பிராந்திய அலைவரிசைகளில் இரவு மணி ஒன்பது முப்பதுக்கு மாநில மொழிகளில் ஒலிபரப்பாகும் குடியரசுத் தலைவர் உரை காரணமாக இன்றிரவு மணி ஏழு பதினைந்துக்கு ஒலிபரப்பாக வேண்டிய ஆகாஷ்வாணி செய்தியறிக்கை இரவு எட்டு மணிக்கு ஒலிபரப்பாகும் அனைத்து வீடுகளுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் விநியோகத்திற்காக கொண்டுவரப்பட்ட ஜல் ஜீவன் இயக்கம் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கண்ணியமான வாழ்வை உறுதி செய்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் ஜல் ஜீவன் இயக்கம் தொடங்கப்பட்டு ஆறு ஆண்டுகள் நிறைவடைவதையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக பதிவில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் அனைவருக்கும் கிடைப்பதன் மூலம் மக்களின் உடல் நலன் பாதுகாக்கப்படுவதாக கூறியுள்ளார் இந்த இயக்கத்தின் மூலம் கிராமப்புற மக்களுக்கும் குறிப்பாக பெண்களுக்கும் ஆரோக்கியமான வாழ்வு கிடைத்திருப்பதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் வெளியிட்டுள்ள சமூக பதிவில் கோடிக்கணக்கான கிராமப்புற குடும்பங்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஜல்ஜீவன் இயக்கம் ஏற்படுத்தியுள்ளதாகவும் வருங்கால சந்ததியினருக்கும் சுகாதார பாதுகாப்பை அளித்திருப்பதாகவும் கூறியுள்ளார் இல்லந்தோறும் தேசியக் கொடி இயக்கத்தின் கீழ் தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் இன்று பேரணி நடைபெற்றது சென்னை ராயபுரத்தில் பிஜேபி சார்பில் நடைபெற்ற வாகன பேரணியை மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தொடங்கி வைத்தார் நிகழ்ச்சியில் பேசியவர் அவர் மத்தியில் பிஜேபி ஆட்சி பொறுப்பேற்ற பின் நாட்டில் உள்கட்டமைப்பு வசதிகள் பெருமளவுக்கு மேம்படுத்தப்பட்டிருப்பதாக கூறினார் இந்தியாவில் புல்லட் ட்ரெயின் சாத்தியமாக இருக்கிறது புல்லட் ட்ரெயின் வந்துவிட்டது மும்பைல இருந்து அகமதாபாத்துக்கு போக போயிருக்கிறது அதுக்கடுத்தது மும்பைல இருந்து சென்னைக்கு வர இருக்கிறது இப்படி நாட்டினுடைய வேகம் இங்க பக்கத்துல இருக்கிற சென்னை ஹார்பர் வளர்ச்சியினுடைய வேகத்தை நம்ம பாக்கிறோம் சென்னை எண்ணூர்ல இருக்கிற காமராஜர் போர்ட் வளர்ச்சியை நம்ம பாக்கிறோம் ஒரு புறம் சென்னை விமான நிலை விரிவாக திருச்சிராப்பள்ளியுடைய விமான நிலை விரிவாக்கம் இதெல்லாம் சென்னை மெட்ரோ வட நமக்கு மெட்ரோ ஸ்டார்ட் பண்றதே நம்மளுடைய வட சென்னையில இருந்து தான் மெட்ரோ ஸ்டார்ட் பண்ணுது இங்கிருந்து சென்ட்ரல் சென்ட்ரல் இருந்து விமான நிலையம் வரலாம் சென்னை முழுவதும் வட சென்னையிலிருந்து நம்மளுடைய மெட்ரோ ரயிலானது இயங்கி கொண்டு இருக்கிறது அதே போல மதுரவாயிலிருந்து சென்னை ஹார்பர் வரலாம் இரட்டை பாதை இரண்டடுக்கு பாதை வர இருக்கிறது காஞ்சிபுரத்தில் அஞ்சல் கோட்டம் சார்பில் தலைமை அஞ்சலகத்தில் தொடங்கி பழைய ரயில் நிலையம் வரை நடைபெற்ற மூவர்ணக் கொடி பேரணியில் அஞ்சலக ஊழியர்கள் கலந்து கொண்டனர் அப்போது பேசிய அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் திரு அருள்தாஸ் நாட்டு மக்கள் அனைவரும் தங்களது இல்லங்களில் தேசிய கொடி ஏற்றுவதற்காக அஞ்சலகங்களில் கொடி விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு சோழர் தினத்தை ஒட்டி காஞ்சிபுரம் தலைமை அஞ்சலகத்தின் மூலமாக பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தலைமை அஞ்சலகம் முதல் காஞ்சிபுரம் ரயில் நிலையம் வரை அஞ்சலக ஊழியர்கள் நூற்று கணக்கான கலந்து கொண்டு தேசிய கொடியேந்தி பேரணி நடத்தினோம் இது பொதுமக்களிடையே மிக பெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது மேலும் தலைமை அஞ்சலகத்தில் செல்பி பாயிண்ட் வைத்து ஒவ்வொருவரும் அதற்கு முன் புகைப்படம் எடுத்து அதை பெற்று ஹர்கிரங்கா அந்த வெப்சைட்ல அப்லோட் பண்றோம் ஒவ்வொரு அஞ்சலகங்களிலும் தேசிய கொடி விற்பனை செய்து வருகிறோம் இதனால் பொதுமக்கள் அனைவரும் அஞ்சலகத்திற்கு வந்து தேசிய கொடியை பெற்றுக்கொண்டு தங்கள் இல்லங்களில் பெருமை மீது மூவருண கொடியை ஏற்றி நமது இந்திய சுதந்திர தினத்தை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று உங்களை கேட்டு கொள்கிறோம் நாமக்கல்லிலும் அஞ்சல்கோட்டம் சார்பில் தலைமை அஞ்சலகம் அருகில் தொடங்கி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்ற பேரணியில் கலந்து கொண்ட அஞ்சலக ஊழியர்கள் மக்கள் அனைவரும் தங்களது இல்லங்களில் தேசிய கொடி ஏற்றுவது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் சேலம் மாவட்டம் மேட்டூரில் நடைபெற்ற பேரணியில் நூறு அடி நீளம் கொண்ட தேசிய கொடி எடுத்துச் செல்லப்பட்டது நேயர்களே நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்பி புகைப்படத்தை ஹர்கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம் தேசிய கொடியை ஏற்றுவோம் தேசத்தின் பெருமையை போற்றுவோம் அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்தால் மலைவாழ் மாணவர்களுக்கு உரிய பயிற்சி அளித்து அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஒதுக்கீட்டில் மருத்துவ படிப்பில் சேர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் ஏலகிரி மலை மிக சிறந்த சுற்றுலா தலமாக மேம்படுத்தப்படும் என்று கூறினார் இப்பகுதியில் உள்ள மலை கிராமங்களுக்கு செல்லும் சாலைகள் சீரமைக்கப்படுவதோடு குடிநீர் மற்றும் மருத்துவமனை வசதிகள் ஏற்படுத்தப்படும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார் நீலகிரி நீலகிரி கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தாா் புதுவை காரைக்கால் பகுதிகளில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது மாவட்டச் செய்திகள் நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் மற்றும் கீழையூர் ஊராட்சி ஒன்றியங்களில் விவசாயிகளால் வளர்க்கப்படும் பசுக்களுக்கு ஐம்பது சதவீத மானிய விலையில் ஊட்டச்சத்து வழங்கப்பட உள்ளதாக ஆட்சியர் திரு ஆகாஷ் தெரிவித்துள்ளார் காஞ்சிபுரத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மோட்டார் வாகன விபத்து வழக்குகளுக்கான சிறப்பு தீர்ப்பாயத்தை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு எம் எம் ஸ்ரீவதவா காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார் சென்னை ஐஐடியில் பாரத ஸ்டேட் வங்கி அறக்கட்டளையுடன் இணைந்து பாரா தடகள வீரர்களுக்கான கல்வி உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை அந்த வங்கியின் தலைமை செயல் அதிகாரி திரு சஞ்சய் பிரகாஷ் இன்று தொடங்கி வைத்தார் மும்பை லோக்மானிய திலக் ரயில் நிலையத்திலிருந்து வேளாங்கண்ணிக்கு இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சிறப்பு ரயில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது மறுமார்க்கத்தில் இந்த ரயில் வேளாங்கண்ணியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி புறப்படும் சென்னை மாநகர பகுதியில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை கடத்தி வந்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாளம் அரசு மருத்துவமனையில் தாய்ப்பால் வார விழாவையொட்டி கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது சிங்கப்பூர் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அபினவ் சஞ்சீவ் மணிஷ் சுரேஷ் குமார் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது இன்று நடைபெற்ற இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று ஏழு ஐந்து என்ற செற்கணக்கில் ஜப்பானின் கொசுகே ஒகூரா கெசுகே சைட்டோ இணையை வென்றது சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் முகுந்த் சசிகுமார் சித்தார்த் ராவத் ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் பாலியில் நடைபெற்று வரும் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் முகுந்த் சசிகுமார் ஆறு இரண்டு ஆறு ஊற்றியமன்ற கணக்கில் ஜப்பானின் ஷுன்சுகே நகாகாபாவை வென்றார் மற்றொரு ஆட்டத்தில் சித்தார்த் ராவத் ஏழு ஆறு ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் நியூசிலாந்தின் அலெக்சாண்டரை வென்றார் தாய்லாந்து சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துருவ் நேகி பாரத் ராகவ் பிரணாய் கட்டா ஆகியோர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் சுதந்திர தினத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரவு ஏழு மணிக்கு நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகிறார் ஜல்ஜீவன் இயக்கம் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தியிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார் கடந்த பதினோரு ஆண்டுகளில் நாட்டில் உட்கட்டமைப்பு வசதிகள் பெருமளவுக்கு மேம்படுத்தப்பட்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் மலைவாழ் மாணவர்கள் மருத்துவ படிப்பில் சேருவதற்கு அஇஅதிமுக முயற்சி எடுக்கும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார் சிங்கப்பூர் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அபினவ் சஞ்சீவ் மணிஷ் சுரேஷ்குமார் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என்யூ சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்